cricket என்னை ஒரு சிறந்த மனிதனாக உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். நான் cricket விளையாடிய போது பல வெற்றிகளையும் தோல்விகளையும் சந்தித்தேன். இது வாழ்க்கையை பற்றி நிறைய கற்றுக் கொடுத்தது என முன்னாள் cricket கேப்டன் ராகுல் dravid பேச்சு. பெண்கள் உலகக்கோப்பைக்கான பேட்மிண்டன் போட்டியில் தாய்லாந்து வீராங்கனை ராட்சானோக் 2-20, 18-21, 21-14 என்ற செட்களில் சீனாவின் லீயை வீழ்த்தி சாம்பியன் கோப்பையை தட்டிச் சென்றார். உலக பேட்மிண்டன் போட்டியில் அரையிறுதிக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை என்ற சிறப்பை பெற்றார் இளம் இந்திய வீராங்கனை PV சிந்து. இங்கிலாந்திற்கு எதிரான 4வது ashes test போட்டியில் ஆஸ்திரேலியா தனது முதல் இன்னிங்ஸில் 74 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 217 ரன்கள் எடுத்திருந்தது. ரஞ்சி cricket போட்டியில் மும்பை அணிக்காக விளையாடி வந்த சுழற்பந்து வீச்சாளர் ரமேஷ் பவார் ராஜஸ்தான் அணிக்கு மாறியுள்ளார். சர்வதேச குத்துச்சண்டை தரவரிசை பட்டியலில் இந்திய வீரர் தேவேந்திர சிங் 2வது இடத்திற்கு முன்னேற்றம். மகளிர் பிரிவில் முன்னணி வீராங்கனை மேரிகோம் 3வது இடத்தில் இருக்கிறார். மாஸ்கோவில் தொடங்கியுள்ள உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் 10,000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் பெற்று மோபாரா சாதனை. 14வது உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் கென்யாவின் எட்னா கிப்லாகட் 2 மணி நேரம் 25 நிமிடங்கள் 44 வினாடிகளில் இலக்கை எட்டி தங்கம் வென்று சாதனை. ipl spot fixing விவகாரத்தை தொடர்ந்து ipl தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார் சுக்லா. அவருடைய ராஜினாமா கடிதம் இதுவரை ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் அடுத்த ஆண்டு ipl தலைவராக இருக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறேன் என்று ராஜீவ் சுக்லா தெரிவித்துள்ளார். சச்சின் பண்டிங்கை விட மேற்கிந்திய தீவுகளின் முன்னாள் கேப்டன் பிரைன் லாராவே சிறந்த பேட்ஸ்மேன் என்று பாகிஸ்தான் வீரர் ஷாஹித் afridi தெரிவித்துள்ளார். cricket டில் நடைபெறும் ஸ்பாட் பிக்சிங், மேட்ச் பிக்சிங் போன்ற முறைகேடுகளை கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும் என்ற டிராவிட்டின் கருத்துக்கு சூதாட்டத்தில் சிக்கி சிறை தண்டனை பெற்ற பாகிஸ்தான் cricket வீரர் முகமது அமீர் ஆதரவு தெரிவித்துள்ளார். ITTF உலக டூர் பிரேசில் ஓபன் tennis போட்டியில் இந்தியாவின் ஹர்மித் தேசாய், அங்கிதா தாஸ், மணிகா பத்ரா ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். உலக பேட்மிண்டன் போட்டியின் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் அரையிறுதியில் தோல்வி கண்ட இந்திய வீராங்கனை PV சிந்து வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். ரஷ்யாவில் நேற்று தொடங்கிய உலக தடகள போட்டியில் கென்யா முதலாவது தங்கப்பதக்கத்தை ருசித்தது. பெண்கள் மாரத்தானில் அந்த நாட்டின் எட்னா கிப்லாகாட் வென்று சாதனை. ரோஜர்ஸ் கோப்பை tennis போட்டி ஆண்கள் ஒற்றையர் காலிறுதியில் நம்பர் 1 வீரர் செர்பியாவின் ஜோகோவிச் 6-1, 6-2 என்ற நேர்செட்டில் ரிச்சர்ட் கேஸ்கியூட்டை வீழ்த்தி அரையிறுதிக்கு தகுதி பெற்றார்.
9 நாட்கள் நடைபெறும் இந்த தடகள திருவிழாவில் 24 பந்தயங்களில் 206 நாடுகளைச் சேர்ந்த 1974 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் உலக தடகள போட்டி மாஸ்கோவில் தொடங்கியது.